ஹலோ, இன்னைக்கு Mahalayapaksham பலகார வகையால பண்ண போகிற டிஃபன் என்னன்னா Seeralam. இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் பண்ணுவா. நான் இன்னைக்கு பண்ணி காட்ட போகிறது வந்து எங்கள் பாட்டி காலத்து மெத்தடு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மென்னையெல்லாம் பிடிக்காது, நல்லா இருக்கும். அது காலையில் ஒரு ரசம் சாதம் அது மாதிரி லைட்டாக சாப்பிட்றோம். ஈவினிங் இது ஒரு ப்ரோட்டீன்லாம் இருக்கிறதால கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்க. இதுக்கு தேவையான சாமான்கள், இந்த measurement one sixty M L cup. இது இந்த கப்பில் முக்கா கப்பு துவரம் பருப்பு, அதுக்கு மேலே ரொப்பரா மாதிரி கால் கப்பு பயத்தம்பருப்பு, அது போட்டு ஒரு டூ ஹவர்ஸாக நான் அதை ஊற வச்சுருக்கேன்.
நம்ம இந்த இட்லி தோசைக்கு அரைச்சி வச்சிருந்த இந்த பச்சரிசி இட்லி மாவை வந்து நான் அதை ரெண்டு கரண்டி அதுலேருந்து எடுத்து விட்டுக்கிறேன்.
அப்படி இல்லாதவ என்ன பண்ணுங்கோ, இதோடய ஒரு பிடிச்ச புடி பச்சரிசியோ இல்லை புழுங்கல் அரிசியோ ஒரு பிடிச்ச பொடியும் ஒரு பிடிச்சபடி உளுத்தம் பருப்பு அதை போட்டு அதே மாதிரி குறை குறைப்பா அரைச்சிக்க வேண்டியதுதான்.
மற்றபடி நீங்கள் வெறும் நாளில் நம்ம ஆற்றுல அரைச்ச இட்லி, புழுங்கலரிசி இட்லி தோசை மாவு வச்சுருப்போம் இல்லையா, அதை கலந்துக்கலாம்.
இதுக்கு தேவையான அளவு உப்பு. ஃபர்ஸ்ட் இதை ரெடி பண்ணிட்டு அப்புறம் எப்படி தாதாளிக்கிறதுன்னு காட்டுறேன் பாருங்க. இதை ஃபர்ஸ்ட் இந்த பருப்பை மிக்சி ஜார்ல போட்டு கொர கொரப்பா, நம்ம வந்து பருப்பு சிலிக்கெல்லாம் அரைப்போம் இல்லையா, கொஞ்சம் கொர கொரப்பா அந்த மாதிரி அரைச்சிப்போம். ரொம்ப ஜலம் சேர்க்கக்கூடாது, ஏன்னா நம்ம இதுல தோசை மாவு வேற கலக்க போறோம். அதனால விப்பர் மோட்ல போட்டு கூட அரைச்சிக்கோங்க. மட்டா கொஞ்சம் தெளிச்சுக்கலாம் தேவைப்பட்டா. இப்போ இந்த பருப்புக்கு நான் பாருங்க இவ்வளவுதான் போடுறேன், ஏன்னா தோசை மாவுல உப்பு இருக்கும், அப்புறம் மேல் உப்பு வேற போடுவேன் கடைசியில அதை தாதாரிக்கிறாச்சு. இப்போ இதை நான் அரைச்சுன்னு வந்து காட்டுறேன். இதை அரைச்சுன்னு வந்துட்டேன். நான் துளி கூட ஜலமே உள்ள, அதுல இருந்த ஜலம் தான் அப்படியே ஊறி இருக்கு பாருங்க, அதுல இருந்தது தான் இந்த பாருங்க. இந்த மாதிரி அரைச்சுக்கோங்க. அதுக்கும் பருப்பு முஷ் முஷா இருக்க வேண்டாம், வடைக்கு மாதிரி இல்லை. அதுக்கு அடுத்த உள் ஸ்டேஜ் இது பாருங்க, அதுக்கு அடுத்த ஸ்டேஜ். இது ஒரு பாத்திரத்துல எடுத்து போட்டுப்போம். ஜலமே விட வேண்டாம், ஏன்னா நம்ம இந்த தோசை மாவு கரைக்க அதோட சேர்க்க போறோம். அந்த அரிசியை போட்டு தோசை மாவு கலக்காதவான்னா மட்டா ஜலத்தை விட்டு அந்த அரிசி வேற இதில் போட்டுரும் இல்லையா, அப்போ சொட்டு ஜலத்தை விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்க, நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். நிறைய போட்டால் நல்லா பெரிய கரண்டியில் மூணு கரண்டி நாலு கரண்டி கூட விடலாம். நான் இப்போ இதில் ரெண்டு கரண்டி தான் விடப்போறேன். இது வந்து நம்ம வேக விடுற திட்டத்துக்கு, நம்ம பருப்பூசிலாம் வேக விடுவோம் இல்லையா, பருப்பு அரைச்சி அந்த திட்டத்துக்கு வச்சுக்கணும். ரொம்ப ஜலமாக போயிடுத்துன்னா நல்லா இருக்காது பாருங்க. இப்போ பாருங்க, இந்த ரெண்டு கரண்டியே அதுக்கு சரியா இருக்கு பாருங்க, இது கரெக்டாக இருக்கு. இதால ரெண்டு கரண்டி தான் நான் விட்டுருக்கேன், அது போதும். வேட்டில் வைக்க போறேன் இதை. நான் வந்து இன்னைக்கு இந்த இட்லி குக்கர் இதுல தான் நான் வேட்டில் வைக்க போறேன். இப்போ அப்படி நீங்க குக்கர்ல வைக்க போறீங்கன்னா கூட ஒரு செப்பரேட்டர் பாத்திரத்துல எண்ணெயை தடவிட்டு இந்த மாவை எடுத்து அப்படியே தட்டி வச்சுட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஆவியில வைங்க. வெயிட்டு போட வேண்டாம், நல்லா வெந்த வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் அதை டெஸ்ட் பண்ணுங்க. குச்சி கொஞ்சம் விட்டு பார்த்தேன், இல்லை கத்தி கொஞ்சம் அப்படியே உள்ள விட்டு பார்த்தேன்னா வெந்தது வேகாது தெரியும். அதுக்கப்புறம் அதை எடுத்துக்கலாம். இப்போ நான் இதில் வாக்க போகிறேன். இந்த மாதிரி இட்லி தட்டில் வாக்கும் போது எப்பயுமே தெரிஞ்சுக்கோங்க, இந்த அடி தட்டில் வாக்கவே வாக்காதீங்க தயவுசெய்து. அந்த தண்ணி பட்டு பட்டு ஸ்பாயில் ஆகுது, எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் பிகினர்ஸ்க்கு சொல்கிறேன் நான். இப்போ பாருங்க, இதில் சும்மா கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு அதுக்கு மேலே வச்சோம்னா ஈஸியாக எடுத்துடலாம். நம்ம பருப்பு சிலி இட்லிக்கெல்லாம் மயக்கிறோம் பாருங்க, அந்த மாதிரி தான் இது, வேற ஒன்றும் இல்லை.
ஜலம் கொதிக்கிறது. கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம இட்லிக்கு எப்படி ஜலம் கொதிச்சோன்னே வைப்போமோ அந்த மாதிரி தான் எப்பயுமே வேட்டில் வைக்கச்ச ஜலம் கொதிச்ச அப்புறம் தான் வைக்கணும். இது நல்லா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வேகட்டும். அப்புறம் அந்த வெந்த உடனே உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுத்து. இப்படி வெந்திருக்கா பாருங்க. ஒட்டலை பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்குது. நான் கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் வச்சிருந்தேன். இதை வெளியில எடுத்து உதுத்துட்டு உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்க, இந்த அடித்தட்டில் எவ்வளோ ஜலம் இருக்கு பார்த்தீங்களா? அதுக்கு தான் அடித்தட்டில் வைக்கவே வைக்காதீங்க தயவுசெய்து. இப்போ பார்த்தீங்களா, இதை வந்து ஃபேன் கடியில் வச்சிருந்தேன். ஆறு எடுத்து சும்மா கையால் அப்படி இப்படி உதுத்து வச்சிருக்கேன். இப்போ இது நல்லா பூவாக ஆகணும்னா இந்த ஜாரில் போட்டு விப்பர் மோட்ல சும்மா ஒரு அடி அடிச்சோம்னா நல்லா வந்து பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஒரு மூணு திருப்பு விப்பர் மோட்ல போட்டேன். எப்படி உதிர் உதிரா வந்திருக்கு. இப்போ இந்த Seeralam எப்படி பண்றதுன்னு சொல்றேன் பாருங்க. இதை நல்லா இப்படி உதுத்து வச்சுட்டு இருக்கேன்னா தாளிச்சு கொட்டுறதுக்கு எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரே ஒரு பச்சை மிளகா. காரத்துக்கு என்ன போடலாம்னா அந்த தோசை மிளகா அப்படி ஆத்துல இருக்கும் இல்லையா, அதை போட்டுக்கலாம். அதை நாங்கள் கீழே ஒரு லிங்க் கொடுக்குறோம், தோசை மிளகா அப்படி எப்படி அரைக்கிறதுன்னு. அதை தேவைப்படுறவா பார்த்துக்கோங்க. நான் அரைக்கும் போதே நம்ம இந்த மஞ்சப்பொடியை போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ நம்ம பண்ணும்போது இந்த மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுப்போம். பெருங்காயம், மேல் உப்பு கொஞ்சம், தேங்காய் துருவல் கொஞ்சம், ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை, அவ்வளோதான் இதுக்கு தேவையானது. இப்போ ஃபர்ஸ்ட் அடுப்பை பற்ற வச்சு இலுப்பு சட்டியை போட்டுருவோம். இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் பிடிக்கிறோம், தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகை போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சதும் இது நான் கம்மியாக தான் இன்றைக்கி பண்ணுறேன், அதனால் ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு. அதுலேயே மஞ்சப்பொடியை போட்டு அரைச்சிருக்கலாம், நான் மறந்துட்டேன். இப்போ எண்ணெயில் போடுறேன், ஏன்னா அந்த வாசனை ப போகும், மஞ்சப்பொடி பச்சை வாசனை போகும். பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருங்காய பொடி, அப்புறம் இந்த சீராளத்தை கொட்டிடுவோம். அதில் இந்த இட்லி மிளகா அப்படி வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, இட்லி தோசைக்கு, அது காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அவ அவாத்து மிளகா அப்படி எப்படி இருக்கோ இட்லி மிளகா அப்படி, அது காருக்கு அந்த இங்கே பண்ணுற அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அந்த மிளகா பொடியிலையும் உப்பு, அரைக்கச்ச உப்பு இருக்குது, அதனால லைட்டாக போட்டுப்போம். லெமன் வேற பிழிய போகிறோம் இல்லையா புளிப்புக்கு, அதனால மட்டா அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. வேணும்னா அப்புறம் கூட போட்டுக்கலாம். இதே பார்த்து மிளகா அப்படி குழந்தையெல்லாம் சாப்பிட்றதால காரம் இல்லை, அதனால இன்னொரு ஸ்பூன் கூட போட்டு. தேங்காய் துருவல் கொஞ்சோண்டு, ஒரே ஒரு ஸ்பூனு சர்க்கரை. தேவைப்படுறா போட்டுக்கோங்க, வேண்டாம்னா விட்டுருங்க அந்த சர்க்கரையை. இப்போ இறக்கிறதுக்கு முன்னாடி சும்மா ஒரு ஒரு அரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன், வாசனையாக இருக்கும். பழைய மெத்தட் பிரகாரம் நான் பண்ணியிருக்கேன். இப்பெல்லாம் எல்லாம் அதை ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி அப்படியே இப்போ சாதாளிச்சுட்றா. பட் இது முன்னெல்லாம் இப்படி தான் பண்ணுவா.
இது ஒரு உப்புமா மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். பருப்பு உசிலி போட்ட மாதிரி ஒரு உப்புமா இது. அவ்வளோதான். இப்போ நான் ஸ்டவ் அணைச்சுடுறேன். அணைச்சிட்டு அதுக்கு தக்கன லெமன் பிழிஞ்சா போதும். அவ அவளுக்கு எவ்வளோ புளிப்பு வேணுமோ பார்த்துக்கோங்க, அதை பார்த்துட்டு பிழிஞ்சுக்கோங்க. அவ்வளோதான், Seeralam ரெடி. இப்போ வேறு பாத்திரத்துக்கு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கெல்லாம் எதுவுமே வேண்டாம், எல்லாம் இருக்குது. அதனால தான் சர்க்கரை கூட இதில் போட்டிருக்கேன். சட்னி பிடிக்கிறவா சட்னி அரைச்சி அதை தொட்டுக்கோங்க. எல்லாரும் இந்த சீராளத்தை ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல போடுங்க. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.